நிறமா இருக்கு, வெயில்ல விளையாடுனா கருத்து போயிடுவேன், பார்க்க காக்கா மாதிரி இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நீங்க ஃபேஸ் பண்ணிருப்பீங்க, இல்ல யாராச்சும் யாரையாவது கிண்டல் பண்றதை உங்க காதால நீங்க கேட்டிருப்பீங்க. இந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான மெயின் ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா கலர் டிஸ்கிரிமினேஷன். கருப்பு அப்படின்றது ஒரு அசிங்கமான கலரு. இது வந்து மனுஷங்க மேல இருந்தா மட்டும்தான் பிரச்சனை. மற்றபடி கார் கருப்பா இருந்தா பிரச்சனை இல்லை, பெண்ணு கருப்பா இருந்தா பிரச்சனை இல்லை, சட்டை கருப்பா இருந்தா, வாட்ச் கருப்பா இருந்தா இதுல எந்த யாருக்கும் பிரச்சனை கிடையாது. மனுஷங்கள்ல கருப்பு இருந்துச்சு அப்படின்னா அவங்க ரொம்ப அசிங்கமானவங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குனது யார் அப்படின்றத பாத்தீங்கன்னா நம்மளோட மக்கள் எல்லாமே சினிமா டிவில இருந்து தான் நிறைய விஷயங்களை கத்துப்பாங்க. சினிமாவை பார்த்து தான் நிறைய பேர் பெரிய ஆளுங்களும் ஆயிருக்காங்க நம்ம ஊர்ல. அந்த மாதிரி இருக்கச்ச அதே சினிமா, அதே சீரியல், அதே ஆட்ல கருப்பா இருக்கிறவங்கள தப்பா காமிச்சு இந்த ஒரு விஷயத்தை நியாயப்படுத்த ஆரம்பிச்சாங்க. கருப்பா இருந்தா உன்னை நாலு பேர் சீண்ட மாட்டாங்க, நீ வந்து இந்த கிரீமை போட்டனா வெள்ளையாயிடுவ, உன் கை கருப்பா இருக்கு, உன் மூஞ்சு கருப்பா இருக்கு, யாருமே ஒரு பொண்ணை பார்க்காத மாதிரியும் அந்த கிரீமை போட்டதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு வெள்ளையானதுக்கு அப்புறம் எல்லாரும் அந்த பொண்ணை பார்க்குற மாதிரியும் ஒரு சில பொருளை விற்கிறதுக்காக ஒரு பர்டிகுலர்